அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருந்தோம். முயற்சி திருவினையாக்கும். நம்ம முன்னோர்களுடைய பேரண்ட்ஸுடைய குணாதிசயங்கள் நம்மக்கிட்ட இருக்கும். அதுக்கு மேலே சிந்திச்சு முன்னேறது தான் சாதனையாளர்கள். அப்போது பெரிய சாதனையாளர்கள் தான் சாதனையாளர்கள் அல்ல, சிறிய சாதனையும் சாதனையாளர்களே. ஆமாங்க. ஒரு ஏழ்மை குடும்பத்திலிருந்து வந்த ஒரு மனிதன் அவன் வாலிப வயசில் அந்த வாலிப நாட்களுக்கு உண்டான அந்தந்த தொழிலுக்கு உண்டான லேபர் கிடைக்கும். ஸோ கூலி கிடைக்கும். அந்த கூலியில் தங்களுடைய வருமான உணவுக்கு தேவையானதை எடுத்துட்டு மீதி காரியங்களை சேர்த்து வச்சா அவன்தான் அந்த உலகத்தின் பெரிய பணக்காரன். ஆனால் ஏழப்பட்ட ஜனங்க கஷ்டப்பட்டு உழைக்கும், இஷ்டப்பட்டு கடன் வாங்கி செலவு பண்ணும். ஏழப்பட்ட ஜனங்க கஷ்டப்பட்டு உழைக்கும், இஷ்டப்பட்டு கடன் வாங்கி செலவு பண்ணி தன்னுடைய வாழ்வியலை மாற்றிக்கொள்ள முடியாத ஒரு கல்ச்சுரலில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு பக்தி, களிப்பு, சினிமாக்கள், சண்டைகள் போடுறது, பேராசைப்படுகிறது, தன்னை பெருமையாய் பேசுறது, தன்னை பெருமையாக காட்டுறது, இத்தனை விதமான ஒரு அறியாமை ஜனங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் ஏழப்பட்ட ஜனங்க வாலிப வயதில் சம்பாதிக்கிற பணங்கள் வேஸ்டாக போகும். அதனால் இவர்கள் பரம்பரை குற்றவாளிகள், பரம்பரை முட்டாள்கள், பரம்பரை முன்னேற்றம் இல்லாதவர்கள் என்ற குற்றச்சாட்டுகளுக்கு பாத்திரனா இருக்கிறோம். இதில் ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. ஒரு இடத்துல ஒரு ஜாதி பணக்காரங்களாக இருக்குது, இன்னொரு இடத்துல ஏழையாக இருக்குது, இன்னொரு இடத்துல ஏழையாக இருக்குது, இன்னொரு இடத்துல பணக்காரங்களா இருக்குது. ஆனால் உலகம் முழுவதும் கள்ளர்களும் திருடர்களும் ஏமாத்துறவர்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் இந்த நாடுன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆமாங்க. ஒரு மனிதர் சொன்னார், நான் வியாபாரம் பண்ணலான்னு ஆசைப்பட்டேன், எங்கள் குடும்பத்தில் யாருமே வியாபாரம் இல்லை, எல்லாம் அன்றாடி கூலி தொழிலாளிங்க, அவங்களுக்கு வருமானம் வரும், அதில் பல பேர் பல விதமாக ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க, அதில் அவங்களும் ஏமாந்துக்கிட்டு இருந்தாங்க. அதை வெளியில் வந்து நம்ம பார்க்கும்போது தான் நம்மளுடைய அப்பாக்களுடைய சம்பாத்தியங்களை எப்படியெல்லாம் உறிஞ்சி ரத்தத்தை எடுக்கிறாங்கங்கிறது தெரிஞ்சுது. அதை நினச்சி வருத்தப்பட்டாலும் அந்த ஜனங்கக்கிட்ட போய் அதை சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் இருந்தேன். முதல்ல என்ன காப்பாற்றணுங்கிறக்கா ஒரு வியாபாரம் செய்ய ஆரம்பித்தோம்னா அப்பந்தான் சொன்னாங்க, டே கரப்பாம்பூச்சி அப்படியே பறக்குமா, இங்கே உட்காருமா அங்கே உட்காருமா குதிக்குமா, திரும்பி விழுந்தா எந்திக்க முடியாது, திரும்பி விழுந்தா எந்திக்க முடியாது, அதே போன்றதுதான் ஏழையோட வாழ்க்கைன்னாங்க. அப்படியே அப்துல் கலாம் சொன்னார், வண்ண கனவுகளை காணுங்கள், கனவுகள் நிறைவேறு வரைக்கும் போராடுங்கள். ஆண்டவர் சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, ஐயோ நான் அடிமையாக இருக்கிறேனே, நான் குற்றவாளியாக இருக்கிறேன்னு வருத்தப்படுறவர்களே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நீ அடுப்பங்கரையில் கிடந்தாலும் புறா சிறகுகளை போல் மின்னுவாய். ஆமாங்க, நீ அடுப்பங்கரையில் கிடந்தாலும் புறா சிறகு போல் மின்னுவாய். உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன். ஆண்டவனால் மட்டும்தாங்க முடியும். செத்த மனிதனை உயிரோட எழுப்பவும் முடியும், தப்பு செய்கிற இடத்துல சாட்டை எடுத்து அடிக்கவும் முடியும். ஏன்னா அவர் ஆண்டவர். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெக்கப்பட்டே போவதில்லை. ஆமாங்க, ஏன்னா அவர் ஆண்டவர். அவர் தூக்கி எடுத்து வரும்போது நீ எத்தனை அழகு, ஏசப்பாவின் முகம் எத்தனை அழகோ, அவரை பார்க்கிற முகங்களும் அழகு. உண்மை, நேர்மை, நீதி, நிதானம். அல்லேலூயா, ஆமேன்.